புதியது பாடலென்றும் புதியது பொருள்.
அறிஞர் அண்ணாவால் கொடுமுடி கோகிலம் என புகழப்பட்ட கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் என்று சொன்னால் தெரியாதவர்கள் கூட தமிழ் மூதாட்டி ஔவையாரின் வடிவமாய் அடையாளம் கண்டுகொள்வார்கள் இவரை. தமிழிசை, நாடகம், அரசியல், திரைப்படம், ஆன்மீகம் என பல்துறை கலைஞராக விளங்கிய தமிழிசை பேரறிஞர் k.b.sundarambal நாடக மேடைகளிலிருந்து தன் கலைப்பயணத்தை தொடங்கியவர். நாடகத்திலும் திரைப்படத்திலும் ஆண் வேடமேற்று நடித்த நடிகை. சுதந்திர போராட்டத்திற்கு செழுமையான கலைப்பங்களிப்பினை வழங்கியிருந்த இவருக்கு 1953ஆம் ஆண்டில் ஔவையார் படத்திற்காக வழங்கப்பட்ட சம்பளம் 1,00,000 இந்திய ரூபாய்கள். வாழ்க்கை துணையான இசைக்கலைஞரும் நடிகருமான கிட்டப்பாவின் மறைவுக்கு பின் ஒரு துறவி போல் வாழ்ந்தாலும் நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் நடித்துக் கொண்டிருந்தார். 1908 அக்டோபர் 10ஆம் தேதி பிறந்த இவர் தன் கலை பயணத்தை நிறைவு செய்து கொண்டது 1980 செப்டம்பர் 19. இன்று அவரது 22வது நினைவு நாள்.
கலைகளோடும் கலைஞர்களோடும் என்றும் உங்கள் 4 Tamil Media. 4tamilmedia.com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.